ம். ம். ஆ ஆ. சிறு தூரல் என் மேலே சிந்தியதே பனிப்போலே, இயற்கை எழில் சோலையிலே இறைவனருள் கலந்திடுதே, வளமுடனே விளைந்திடவே மேகம் மழை பொழிந்திடுமே. சிறு தூரல் என் மேலே சிந்தியதே பனி போலே. பிள்ளை மொழி பேசும் சிற்றருவி ஊற்றும் மூங்கில் இலை அசைத்து முத்தமிழில் பாடும், சோலை குயில் கானம் சோகங்களை ஓட்டும், சொர்க்கமென்று இதையே சொல்லிவிடும் மனதும், சருகுகள் எழுப்பும் சத்தம் சந்தம் கொடுக்கும், ஓட்டை குழல் மூங்கில் காற்றினில் ஒலிக்கும், தவளையும் தன் வாய் மொழித்தாளம் போடும், காகம் ஒன்று கரைந்து கற்பனை வளர்க்கும், கவிதைகள் இணைந்து கதகளி ஆடும். சிறு தூரல் என் மேலே சிந்தியதே பனி போலே. ஆற்றங்கரை ஓரம் ஆலமர விழுதும் அதில் பல குரங்கும் ஊஞ்சல் விளையாடும், கோரை புல்லில் மறைந்து தத்தி தத்தி நீந்தும், தங்க நிற உழுவை இதை கண்டு ரசிக்கும், அந்தி வரை நடக்கும் அத்தனையும் உறங்கும், இரவினில் உளவும் வெண்ணிலவும் ஒளிரும், விடியலை காணும் வெள்ளி ஒன்று முளைக்கும், கிழக்கினை வெளுத்து சூரியனும் உதிக்கும், ரெக்கை கட்டி மனது விண்ணில் பறந்தோடும். சிறு தூரல் என் மேலே சிந்தியதே பனி போலே, இயற்கை எழில் சோலையிலே இறைவனருள் கலந்திடுதே, வளமுடனே விளைந்திடவே மேகமழை பொழிந்திடுமே. சிறு தூரல் என் மேலே சிந்தியதே பனி போலே.